பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? இப்போ பக்கவாதத்திற்கு நிறைய சிகிச்சைகள் எடுத்திருப்பீங்க. ஆனால் நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த அட்வான்ஸு பிசியோதெரபி சிகிச்சையில் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களால் இதுவரையும் வந்து பக்கவாதம் அடித்து 6 மாதம் ஆயிருக்கலாம், இல்லை ஒரு வருஷம் ஆயிருக்கலாம், இல்லை 10 வருஷம் கூட ஆயிருக்கலாம். ஆனால் உங்களால் இன்னும் எந்திரிச்சு நடக்க முடியலை, வீட்டுக்குள்ளேயே தான் நடக்கிறீங்க, வெளியில் வர முடியல, ஸ்டிக்கு வச்சு தான் நடக்கிறீங்க, உங்கள் முழங்கையை வந்து திருப்பி நீட்ட முடியலை, அதை வந்து நம்ம சுப்பினேஷன் புர்னேஷன் சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுடைய முழங்கால் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பிரச்சனையை வந்து நாங்கள் சரி பண்ணி தர்றோம். அதுவும் ட்ரை நீடிலிங் சிகிச்சை மூலமாக உங்களை உங்கள் பிரச்சனையிலிருந்து மீட்டு தரோம். உங்களுக்காக என்முறை மருத்துவர் டாக்டர்.M. காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.